அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வீட்டுல லக்ஷ்மி கடாட்சியம் ஏற்படுறதுக்கு, செல்வ நிலை அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதிரி விளக்கு ஏற்றி பாருங்க. கண்டிப்பாக முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம பொதுவா வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள், லக்ஷ்மிகரமான நாள்னு சொல்லிட்டு நம்ம வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வோம். வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, வியாழக்கிழமையும் குபேரனுடைய நாளாக கருதப்படுகிறது. நமக்கு குபேர கடாட்சியம் ஏற்படணும் அப்படின்னா இந்த வியாழக்கிழமையும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, இந்த வியாழக்கிழமையில் நான் சொல்ற முறையில நீங்க விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சியம் பரிபூர்ணமாக கிடைக்கும். குபேர அருளும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். வாரந்தோறும் வர வியாழக்கிழமைகள்ல இந்த மாதிரி விளக்கு ஏற்றுங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பித்தளை தட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக பித்தளை தட்டு இல்லைன்னா செம்பு தட்டாக தான் இருக்கணும். ஒரு பித்தளை செம்பு தட்டு கொஞ்சம் பெருசா வாங்கிக்கோங்க. இந்த தட்டுல பாத்தீங்கன்னா மருதாணி இலைகளை நிரப்பணும். மருதாணி இலை அப்படிங்கிறது கண்டிப்பாக சுக்கிரனுடைய அம்சம், லக்ஷ்மிகரமானது. இந்த மருதாணி இலைகளை நீங்க அந்த தட்டுல நிரப்பிட்டு அந்த மருதாணி இலை கூடவே கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த எல்லாமே நீங்க அதுல போட்டு நிரப்பி வச்சிருங்க. ஏன்னா இந்த பொருட்களும் லக்ஷ்மிகரமான பொருட்கள், அதாவது வீட்டிற்கு செல்வ நிலை உயர்வை தரக்கூடிய பொருட்கள். நீங்க கூட கொஞ்சம் ஜவ்வாதை கூட நீங்க போட்டு வைக்கலாம். இந்த ஜவ்வாது வாசனை வந்து நமக்கு நல்ல சுபிக்ஷத்தை தரும். இதன் மேல நீங்க காமாட்சி விளக்கு இல்ல நீங்க உங்க வீட்டுல ஏற்றக்கூடிய விளக்கை நீங்க ஏத்தி வைங்க. இதை கிழக்கு பார்த்து நீங்க ஏற்றி வைக்கணும். ஆறு மணிக்கு மேல வியாழக்கிழமை நீங்க இந்த விளக்கை ஏற்றி வைக்கலாம். நீங்க விளக்கு ஏற்றும் போது அதன் உள்ளே கொஞ்சம் பச்சை கற்பூரமும் அஞ்சு ரூபாய் நாணயம் உள்ள வச்சுட்டு அதன் மேல பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப அந்த விளக்கு நல்ல ஒரு பிரகாசமாக எரியும். இது நெய் விளக்கா ஏற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்பவுமே சிறப்பு. உங்க வீட்டின் வறுமை நிலை மாறி செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா இந்த ஒரு விளக்கை முறையாக ஏற்றி பாருங்கள். குபேர அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். லட்சுமி கடாட்சியமும் உங்க வீட்டில் ஏற்படும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.